தாய்மொழியான கொடாவா பாஷையில் பேசிய ரஷ்மிகா குழம்பி போன ரசிகர்கள். நேஷனல் கிரஷ் என்று ரசிகர்களால் மட்டுமல்ல திரையுலகை சேர்ந்தவர்களால் அழைக்கப்படும் அளவிற்கு புகழ்பெற்ற தென்னிந்திய நடிகை வலம் வருவர் தான் நடிகை ரஷ்மிகா மந்தனா. கடந்த வருடம் வெளியான அனிமல் திரைப்படத்தை நடித்ததன் மூலம் பாலிவுட்டிலும் பிரபலமாகிவிட்டார் ரஷ்மிகா. நடிப்பால் மட்டுமல்ல அவரது கியூட்டான செயல்பாடுகளாலும் ரசிகர்களிடத்தை எந்தவித பந்தாவுமின்றி பழகுவதாலும் ரஷ்மிகாவுக்கு நாளுக்கு நாள் ரசிகர் வட்டாரம் அதிகரித்து வருகிறது. அதை தக்க வைத்துக் கொள்ளும் விதமாக அவரும் அவ்வப்போது சோசியல் மீடியாவில் ரசிகர்களுடன் உரையாடி வருகின்றார். அது மட்டுமல்ல, ரசிகர்களை குஷிப்படுத்த அவ்வப்போது தனது சோசியல் மீடியா பக்கத்தில் சில வீடியோக்களையும் வெளியிட்டு வருகின்றார். அந்த வகையில் சமீபத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரஷ்மிகா ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தார். அந்த வீடியோவில் அவர் தனது தாய்மொழியான கொடாவா பாஷையில் பேசியிருந்தார். கர்நாடகாவில் குடகு மலை பகுதியை சேர்ந்த குர்க் பகுதியை சேர்ந்தவர் தான் ரஷ்மிகா. அதே சமயம் அவர் பேசிய பாஷை புரியாத பல ரசிகர்கள் இது என்ன பாஷை, எந்த ஊர் மொழி என குழப்பத்துடன் கமெண்ட்களை பதிவிட்டு இருந்தனர். இதனைத் தொடர்ந்து இதற்கு விளக்கம் அளிக்கும் விதமாக ரஷ்மிகா கூறும்போது, நீங்கள் அனைவரும் குழம்பிவிட்டீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. இது என்னுடைய தாய்மொழியான கொடாவா பாஷை. குடகு பகுதியில் தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. என் வாழ்க்கை முழுவதும் எப்போதும் கொடாவா பாஷையை பேசிக்கொண்டிருப்பேன். பேசும்போதே எவ்வளவு அழகாக ஒலிக்கின்றது பாருங்கள் என்று கூறியுள்ளார்.